கல்யாணம் ஆன லேடிஸ் வந்து சூடாக காஃபி குடிக்கிறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வரப்பிரசாதமாக தான் இருக்குது. காலையில் காஃபி போட்டு எல்லாருக்கும் சூடாக காஃபி கொடுத்துட்டு நம்மளும் வந்து சூடாக காஃபி குடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடய அந்த காஃபியை குடிக்கலான்ட்டு போவோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொண்டு வா, ட்ரெஸ்ஸை அயன் பண்ணு, என் கர்ச்சிஃப் எங்கே வச்ச அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து வெந்துட்டேன் அப்படின்னு விசில் போட ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து சாதம் வெந்துடும். சரி சாதத்தை வடிச்சு விட்ருவோம், சாம்பாரை தாளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு போட்ட காஃபியை வந்து நம்ம மறந்துடுவோம். அப்புறம் ஃபைனலாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு காஃபி குடிக்கலான்னு போய் பார்த்தா அது இந்த மாட்டுக்கெலாம் ஊற்றுவாங்களே கழனி தண்ணி, அந்த மாதிரி ஆயிடும். ச்சே என்னடா இந்த காஃபி குடிச்சிட்டு இதுக்கு மேலே அந்த காஃபியை குடிக்கணுமான்னு சொல்லி எடுத்து வச்சுடுறது. ஸோ அதனால் சூடாக காஃபி குடிக்கிறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் தான் நடக்கும். நம்ம போய் நம்ம வீட்டில் உள்ள ஆள்கிட்ட வந்து டெய்லி நான் காஃபி போட்டு தரேனே, எனக்கு ஒரு நாள் காஃபி போட்டு தரக்கூடாதான்னு கேட்டால் எனக்கு காஃபி போட தெரியாதே, டெய்லி நான் தானே சமைக்கிறேன், ஒரு நாள் நீங்கள் சமைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் எனக்கு சமைக்க தெரியாதே அப்படிங்கிறது. சமைக்க தெரியாது, காஃபி போட தெரியாது, என்ன தான் தெரியும்னு எனக்கு தெரியல. அப்போ நாங்கள்லாம் இல்லைன்னா அவங்க எப்படி தான் இந்த நாட்டில் சர்வே பண்ணுவாங்கன்னு எனக்கே தெரியல. சர்வே பண்ணவே ஒன்றும் தெரியல, ஒரு வேலையும் தெரியல. இதில் பேச்சு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வங்காள விரிகுடா வரைக்கும் வாய் இருக்கும்.